19 மாவட்டங்களை பாதித்துள்ள கடும் வறட்சியினால் 3,41,411 குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். புத்தளம் மாவட்டத்தில் 1,39,000க்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
புத்தளம் மாவட்டத்தில் 39,183 குடும்பங்களைச் சேர்ந்த 1,39,056 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் குறிப்பிட்டுள்ளது. புத்தளம் மாவட்டத்தின் முந்தல், வண்ணாத்திவில்லு, ஆனமடு, கருவல கஸ்வெவ, நவகத்தேகம, மகா கும்பு கடவல, சிலாபம், மகாவ, தங்கொட்டுவ, பள்ளம, ஆராய்ச்சிக்கட்டு மற்றும் வெண்ணப்புவ ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் குடிநீரின்மையால் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். கடும் வறட்சி காரணமாக புத்தளம் மாவட்டத்தில் உள்ள பல குளங்கள் மற்றும் குட்டைகளில் நீர்வற்றி காணப்படுகிறது. குறிப்பாக நவ்டான் குளம், பெரிய கடவல குளம் கடும் வறட்சியினால் நீரின்றி காணப்படுவதனால் அதனை நம்பி நன்னீர் மீன்பிடியில் ஈடுபட்டு வந்த மீனவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். வறட்சியினால் குடிநீருக்கு தட்டுப்பாடு நிலவுவதுடன் பணம் கொடுத்தே குடிநீரை பெற்றுக் கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர்.
இன்று நாங்கள் குடிநீரை காசிக்கு, அதாவது பணத்தை கொடுத்து தான் இன்று குடிக்கவும் அதே போன்று குளிக்கவும் நாங்கள் பணத்தை கொடுத்து தான் நாங்கள் நீரை பெறுகின்ற ஒரு அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம்.
சரியான வறட்சி, தண்ணியால எல்லா மக்களும் குடிக்கவும் தண்ணி இல்லை, முழுவதும் தண்ணி இல்லாம பெரிய சிரமப்படுறாங்க. 50 ரூபா ஒரு டிப்பு தண்ணி, 2 டிப்பு. சாதாரண ஒரு நாளைக்கு 100 வாங்கும்போது மாசத்துக்கு எங்கேயும் வந்து முடியும்.
இதேவேளை வறட்சியினால் கிளிநொச்சி மாவட்ட மக்களும் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி மாவட்டத்தின் அரத்தி நகர் பகுதியில் தொடர்ந்து நிலவி வரும் வறட்சி காரணமாக 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். இந்த பகுதியில் வாழும் மக்கள் குடிநீரை பெற்றுக் கொள்ளும் கிணறுகளில் நீர் வற்றி காணப்படுகிறது.
100க்கு மேற்பட்ட குடும்பங்களிலே சுமார் 50 வீதமான குடும்பங்கள் விவசாயத்தை வாழ்வாதாரமாக கொண்டு வாழ்கிறார்கள். தட்டுப்பாடு நிலவுகின்ற இந்த காலப்பகுதியிலே கால்நடைகள் கூட அருகில் உள்ள குளங்களில் சென்றும் இந்த நீரை பருக முடியாத நிலையிலும் கால்நடைகளும் நீரின்றி இங்கே ஆங்காங்கே உயிரிழந்து கிடப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது.